ஓம் சரவணபவ. அருணகிரிநாதர் பாடி அருளிய வேல் வகுப்பு பதினாறு அடிகளை கொண்டது. அந்த பதினாறு அடிகளுக்கான பொருளை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன் அவ்வளவு விசேஷம் இந்த வேல் வகுப்புன்னா, வேல் வகுப்புக்கு இன்னொரு பெயர் ஔஷதம், அதாவது மருந்து அப்படின்னு பொருள். இந்த வேல் வகுப்பு படிக்க படிக்க நம்மளோட உடல் நோய், மனநோய், உயிர்ப்பிணி அப்படின்னு மூன்று வகையான நோய்க்கும் ஒரே மருந்து, அதுவும் தீர்வு உடனே கிடைக்கக்கூடிய அற்புதமான சக்தி உடையது தான் வேல் வகுப்பு. அதில் இப்போ நம்ம நான்காவது அடிக்கான பொருளை கேட்கலாம். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். அதாவது தலகைனா பேய். பேய்கள் வந்து பயங்கர பசியில தன்னோட உடலை இங்கேயும் அங்கேயும் ஆட்டி ஆக்ரோஷமாக கத்திட்டு அப்படி சத்தம் கொடுத்துட்டு இருந்ததாம். என்னன்னா, எங்களுக்கு பசி தாங்க முடியலை அப்படின்னு அழுது புலம்பிக்கிட்டு இருந்ததாம். யோசிச்சு பாருங்க, மனிதர்களான நமக்கே பசி வந்தா ஏ வந்து நம்ம நம்மளா இருக்க மாட்டோம். அப்போ பேய் பசி தாங்க முடியாத பசியோடு இருந்தால் அதனோட செயல் எப்படி இருக்கும் நினச்சி பார்க்கவே முடியலை. அப்படியாப்பட்ட பேய்களோட அந்த முறையிடுதலை அறவே நீக்கிறதுக்காக நம்ம ஞான தெய்வமான முருகனோட வேல் போய் யாரோட இரத்தத்தையும் கொழுப்போடு சேர்ந்த மாமிசத்தை கொடுத்துச்சுன்னா அவுணர். அவுணர்னா அசுரர்கள். அசுரர்கள் அப்படின்றவங்க தீய குணங்களை கொண்டவங்க, மற்ற ஜீவராசிகள் மீது அன்பு, கருணை, இரக்கம் எதுவுமே இல்லாமல் மற்றவங்களை கஷ்டப்படுத்தி அதில் இன்பம் அடைகிறவங்க தான் அசுரர்கள். அப்படியாப்பட்ட அசுரர்களோட இரத்தம் இருக்கக்கூடிய அந்த கொழுப்போட சேர்ந்த மாமிசத்தை அந்த பேய்களை உண்ண செய்ததான் நம்மளோட குகனோட வேல். அதுதான் இந்த அடியோட பொருள். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்து திற நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். அப்ப அந்த அரக்கர்களோட ரத்தத்தையும் சதைகளையுமே அவ அந்த வேல் தூள் தூளாக்கி அதை பேய்க்கே உணவளிச்சிச்சுன்னா அப்போ எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தது அந்த வேல். ஆமாம், வேல்னா யாரு? நம்மளோட பராசக்தியோட அம்சமாச்சே. அதனால் நம்ம எல்லாரும் இந்த வேல் வகுப்பை பொருளோட அறிவோம், தெளிவோம், முருகப்பெருமானோட அருளை பெறுவோம். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.